ஓம் சாந்தி. நான் இந்த சரீரம் என்ற கோவிலில் இரு புருவங்களுக்கு மத்தியில் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இன்று பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுவமானங்களையும் இப்பொழுது சிந்தனை செய்து பார்க்கின்றேன். நான் அரை கல்பமாக யாரை பக்தி செய்தேனோ அதே தந்தை சுயம் எனக்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். நான் இந்த கல்வியின் மூலம் தேவதையாகின்ற ஆத்மா. நான் யோக பலத்தின் லிஃப்ட் மூலமாக ஒரு நொடியில் ஜீவன் முக்தி ஆஸ்தியை பெறுகின்ற ஆத்மா. நான் தந்தையின் நினைவினால் எல்லா பாவங்களையும் நீக்கி சதோப்பிரதானமாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் ஆன்மீக கல்வியின் மூலம் தேவி தேவதையாக ஆகின்ற ஆத்மா. ஆத்மாவாகிய நான் புள்ளியாக இருக்கின்றேன். ஆத்மாவிற்கு தான் இங்கு சரீரம் கிடைத்திருக்கின்றது. நான் இந்த சரீரத்தின் மூலமாக கர்மம் செய்கின்ற ஆத்மா. நான் பதித்தமாக ஆகிவிடும் பொழுது தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நாடகத்தின் திட்டப்படி சங்கமிகம் ஆகும் பொழுது, சிருஷ்டி பழையதாகி விடும் பொழுது தந்தை வருகின்றார். நான் ராஜயோகியாக இருக்கும் ஆத்மா. நான் ராஜாக்களுக்கு ஞானம் அளிக்கின்ற ஆத்மா.
நான் எப்படி தந்தையை சந்தித்தேனோ அதே போல மற்றவர்களையும் சந்திக்க வைக்க முயற்சி செய்கின்ற ஆத்மா. நான் தந்தையை ராவணனின் தேசத்தில் அழைத்திருக்கின்ற ஆத்மா. தந்தை பரந்தாமத்தில் அமர்ந்திருக்கின்றார். சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்வதற்காக நான் நரகமான ராவணின் தேசத்தில் தந்தையை அழைத்திருக்கின்ற ஆத்மா. இப்பொழுது நான் சுகதாமத்திற்கு செல்கின்ற ஆத்மா. இப்பொழுது அபுமலை அனைத்து தீர்த்த ஸ்தலங்களிலும் முக்கியமான தீர்த்த ஸ்தலமாகும். இங்குதான் தந்தை வந்து அனைத்து தர்மத்தை சார்ந்தவர்களுக்கும் சத்கதி அளிக்கின்றார். நான் சாந்திதாமம் சென்று பிறகு சொர்க்கத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது சங்கமயுகத்தில் இருக்கின்றேன். சத்தியுகத்திற்கு செல்வதற்காக நான் புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் தங்க புத்தியாக இருந்தேன், பிறகு கல்புத்தியாக ஆகிவிட்டேன். இப்போது மீண்டும் நான் தங்க புத்தியாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் காமத்தை வென்று உலகத்தை வென்றவனாக ஆகிவிடுகின்ற ஆத்மா.
நான் இந்த கடைசி பிறவியில் தூய்மையாகின்ற ஆத்மா. தந்தை சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்ய வந்திருக்கின்றார். நான் இப்பொழுது அவருடைய ஸ்ரீமத் படி நடந்து செல்கின்ற ஆத்மா. தந்தை என்ன சொல்கின்றாரோ அதை நான் கேட்கின்ற ஆத்மா. நான் ஐயாயிரம் வருடங்களில் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்திருக்கின்ற ஆத்மா. தந்தை வந்துவிடும் பொழுது நான் ஒரு நொடியில் மேலே ஏறிவிடுகின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து செய்து தூய்மையாகி தூய்மையான உலகத்திற்கு சென்று விடுகின்ற ஆத்மா. நான் உலகின் எஜமானராவதற்கு காம விகாரத்தை வெற்றி பெறுகின்ற ஆத்மா. நான் நிச்சயம் சம்பூர்ண நிர்விகாரியாக ஆகின்ற ஆத்மா. எனக்கு எப்படி கிடைத்திருக்கிறாரோ அப்படி அனைவரையும் தந்தையை சந்திக்க வைக்க முயற்சி செய்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் சரியான அறிமுகத்தை கொடுக்கின்ற ஆத்மா. நான் மிக உண்மையான யாத்திரையை கற்பிக்கின்ற ஆத்மா. கவலையான உலகம் முன்னால் இருக்கும் போதே கவலையற்ற ராஜ்யத்தை அனுபவம் செய்யும் அஷ்டசக்தி சுரூப ஆத்மா. நான் கர்மேந்திரியங்களை வெற்றி பெற்ற ஆத்மா. நான் உறுதியின் சக்தி சதா கூடவே வைத்திருந்து வெற்றியை கழுத்து மாலையாக ஆக்கிவிடுகின்ற ஆத்மா.
எனது எண்ணங்களில் புயல் வந்தால் அல்லது ஏதாவது சம்பந்தத்தின் மூலமாக இயற்கை மற்றும் பிரச்சனைகளின் மூலமாக புயலோ அல்லது தடையோ வந்தால் அதிலிருந்து முக்தி பெற யோக யுக்த் யுக்தி யுக்தாக இருக்கும் ஆத்மா. இவ்வாறாக தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் புத்தி என்ற பையில் சேமித்துக் கொண்டு அதை நாள் முழுவதும் ஒவ்வொரு காரியத்திற்கேற்ப பயன்படுத்தி வெற்றி மூர்த்தியாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு என்னுடைய கோடான கோடி நன்றியை மனதார கூறுகின்றேன். ஓம் சாந்தி.